அண்மை செய்திகள். வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளின் பதிவு எண்ணை தமிழக பதிவு எண்ணாக மாற்றுவதற்கு சிறப்பு முகாம்கள் அமைத்து தர கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தி. வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளின் பதிவு எண்ணை தமிழக பதிவு எண்ணாக மாற்றுவதற்கு சிறப்பு முகாம்கள் அமைத்து தர கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறி இது குறித்த கூடுதல் செய்திகளை வழங்குவதற்காக தாமோதரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தாமோதரன், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வெளிமாநில பதிவு எண் கொண்ட தனியார் ஆம்னி பேருந்துகளை தமிழக பதிவு எண்ணாக மாற்றுவதற்கான ஒரு சிறப்பு முகாமை அமைக்க வேண்டும் என தமிழக அரசிடம் இந்த தனியார் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக இந்த பதிவு எண்ணை மாற்றுவதற்கான கால அவகாசம் என்பது ஏற்கனவே ஆறு மாத ஆறு மாத காலம் வழங்கிய நிலையில் இந்த அந்த ஆறு மாத காலம் என்பது கடந்த பதினான்காம் தேதியோடு முடிவடைந்தது. இந்த நிலையில் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை என்பதால் சென்னையிலிருந்தும் வெளி மாநில வெளி மாவட்டங்களிலிருந்தும் பொதுமக்கள் அதிகமான அளவில் டிக்கெட்களை முன்பதிவு செய்த காரணத்தினால் அந்த மூன்று நாட்களை மட்டும் கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என ஒரு கோரிக்கை என்பது தனியார் ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தில் தொடர்பாக வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றுடன் இந்த கால அவகாசம் முடிவடைகிறது. இன்றைய தினம் இன்றைய தினம் இரவு பன்னெண்டு பன்னிரண்டு மணி மேலே மேலே அல்லது நாளை முதல் இந்த தனியார் பேருந்துகள் தமிழகத்தில் இயங்கக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பும் அவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட நிலையில் தங்களுடைய அந்த பதிவெண்ணை மாற்றுவதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் ஆர்டிஓ அலுவலகங்களில் அந்த அலுவலர்கள் குறைவாக இருப்பதால் எங்களுக்கு ஒரு சிறப்பு முகாமை அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் வழங்கியிருக்கிறது. இது தொடர்பாக அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் நம்மிடம் பேசும் பொழுது, நாங்கள் அந்த கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருந்தினுடைய அந்த பதிவு என்பதுதான் தற்பொழுது மாற்றாமல் இருக்கிறது. அதற்கு அதன் மேலான நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சிறப்பு முகாமை அமைத்து கொடுத்தால் எங்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்ற ஒரு தகவலையும் அவர் நம்மிடம் பகிர்ந்திருந்தார். இதற்கு முன்பாக ஏற்கனவே போக்குவரத்துறை சார்பாக ஒரு தெளிவான அறிக்கையும் அதே போல போக்குவரத்தினுடைய துறை அந்த இயக்குநரும் கூட ஒரு தகவலை அளித்திருந்தார். குறிப்பாக இந்த பேருந்துகள் பதினான்காம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் இயக்கப்பட்டால் பேருந்துகள் சிறைப்பிடிக்கப்படும், அதே போல அந்த பேருந்துடைய உரிமையாளருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்ற ஒரு தகவலை அளித்திருந்தார். ஆனால் அந்த பதினைந்து, பதினாறு, பதினேழு இந்த இந்த நாட்கள் மட்டும்தான் அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை முதல் இந்த பேருந்துகள் இயங்கக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பு தொடரும் என ஒரு தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.